நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவர் ஒரு பெயர் தான் சந்துரு அவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் இப்போ இங்க படிச்சு முடிச்சிட்டு தனியா சென்னையில் ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு அவருக்கு அப்பா அம்மா இவர் ஒரே பையன்தான் அப்பா அம்மா இரண்டு பேருமே திருப்பூர்ல தான் இருக்காங்க சந்துரு பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருப்பூர்ல தான் இப்போ இப்போ ஒரு வருட காலமாக தான் சந்துரு இங்க சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போ சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சந்துருவுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு போன் வருது அதுவும் தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து உங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை நீ உடனடியா கிளம்பி ஊருக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே சந்துரு ஆபீஸ்ல லீவ் கேட்டுட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றாரு ட்ரெயினில் உள்ள போய் ட்ரெயினில் ஏறி டிராவலிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்ன ப்ராப்ளமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி போய் யாருக்கிட்டேயும் பேசாமல் ரொம்ப சோர்வாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்போ அவருக்கு ஆப்போசிட் சீட்டில் ஒரு மிஸ் முஸ்லீம் பொண்ணு ஒருத்தங்க உக்காந்துருக்காங்க அவங்களுக்கு ஒரு இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கும் அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான் இந்த பையன் அமைதியாக வர்றதை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன அந்த பையன் ரொம்ப நேரமாக அமைதியாகவே வந்துகிட்டு இருக்கான் அதுவும் உடல் சொர்றாவே இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த நேரம் பார்த்துதான் மறுபடியும் தன்னுடைய அப்பா இருந்து சந்துருவுக்கு ஃபோன் வருது சந்துரு ஃபோனை அட்டன் பண்ணி என்னப்பா ஆச்சு ஏன் திடுதுன்னு கால் பண்ணிருக்கீங்க நான் வந்துகிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்துரு சொல்கிறான் உடனே அந்த சந்துருவோட அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா டே சந்துரு உங்க அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாரு இத கேட்ட சந்துரு உடனே செல்ல கீழ போட்டுட்டு செல்லு எங்க கடக்குது எது கடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாம அப்படியே மைண்ட் பிளாக் ஆகி கண்ணுல இருந்து தாரத்தாரியா கண்ணீர் விழுத்து ஊத்துது அந்த பையன் அப்படியே தலையில அடிச்சுகிட்டு அழுவுறான் பக்கத்துல இருந்த அந்த முஸ்லீம் பொண்ணு என்னாச்சுப்பா ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க அதுக்கு இவன் தான் மும்முரமா இருக்கான் அவங்க பேசுறது எதையுமே காதல வாங்கிக்கவே இல்லை அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தலையில கைய வச்சிக்கிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டே அழுதுட்டு வந்துட்டு இருக்கான் ஏப்பா என்னாச்சுன்னு சொல்லி நான் கேட்கிறேன்ல கொஞ்சம் சொல்லேன்ப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி சந்துரு சொல்லிடுறான் இன்னமும் அழுதுகிட்டே வர்றத பார்த்த உடனே அந்த முஸ்லிம் பொண்ணுக்கு பா தாங்கல நம்ம பையன் கூட இந்த மாதிரி தானே இருப்பான் இவ்வளவு வயசு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட சந்துரு கிட்ட ஏன்பா ஏன் நீ என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இருக்கியா நான் உனக்கு அம்மா மாதிரிப்பா செஞ்சு உண்மையை சொல்லு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க அப்போதான் தன்னுடைய அம்மா தவறி போனதை அவங்க கிட்ட சொல்றான் சந்துரு இந்த மாதிரி எங்க அம்மா உடம்புக்கு முடியாம இருந்தாங்க தான் ஆபீஸ்ல லீவ் கேட்டுட்டு நான் இப்போ திருப்பூருக்கு போயிட்டு இருக்கேன் ஆனால் இப்போ இடையிலே எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா தவறிட்டா வந்து சொல்கிறாங்கரு எனக்கு ரொம்ப மன உடச்சலாக இருக்குது எனக்குன்னு இருந்தவங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் அதில் எங்கள் அம்மா போயிட்டாங்க இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறான் அப்போ தான் அந்த முஸ்லீம் பெண்மணி அந்த சந்த்ருவுக்கு பக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டு தலையை த கோதி விட்டுட்டு கவலைப்படாதப்பா நானும் வந்து உன்னுடைய அம்மா மாரி நீ என்னை நினைச்சுக்கோ எனக்கும் ஒரு பையன் வந்து வயசுல இருக்கான் இப்போதான் ஹஸ்பண்டும் வந்து இறந்து போனாரு இறப்புன்றது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான் அதெல்லாம் நம்ம மாத்த முடியாது கடவுள் ஒருத்தங்களை படைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை வைப்பான் அது எந்த நேரத்துல வேணாலும் நடக்கலாம் உங்க அம்மாவுக்கு இந்த தான் போகணும்னு இருந்தா அது போய் தான் ஆகும் அதனால உங்க அம்மா எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீ அழுவ கூடாது மேற்கொண்டு உங்க அம்மாவோட ஆசை என்னவோ அதை தான் நீ நிறைவேற்றுறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க அந்த முஸ்லிம் பொண்ணு என்னதான் ஆறுதல் சொன்னாலும் சந்துருவுக்கு அழுக தாங்க முடியல மேற்கொண்டு அழுதுகிட்டே வந்துகிட்டே இருக்கான் அப்புறம் திருப்பூரும் வந்துருது ஸ்டேஷன்ல இறங்கிறதுக்காக நம்ம சந்த்ரு சாமான எல்லாத்தையும் வந்து கீழே இறக்குறான் மேலே போட்டிருந்ததை கீழே இறக்கி வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்கான் அந்த ஒரு தான் அந்த முஸ்லீம் பொண்ணும் இவனை வழி அமைச்சு விடுறதுக்காக அங்கேயே உக்காந்துருக்காங்க ட்ரெயின் உள்ள உக்காந்துருந்த அந்த முஸ்லீம் பொண்ணுகிட்ட ஏமா நீங்க எங்க போறீங்க ஏன் வந்து இன்னும் இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் ஏன்னா இவ்வளவு நேரமா தன்னை ஆறுதல் படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா யாரு என்னன்னே சொல்லிட்டு தெரியல இருந்தாலும் நமக்காக வந்து இவ்வளவு நேரம் ஆறுதல் சொன்னாங்க நமக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏமா என்ன இறங்கவே இல்லை எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான் சந்த்ரு அதுக்கு நான் ஈரோடுலேயே இறங்கிருக்க வேண்டியதுப்பா ஆனா உனக்காக தான் நான் இங்க வந்தேன் ஏன்னா நீ வந்து தவறான ஒரு முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது உங்க அம்மா இருந்த துக்கத்தில் அதே மாதிரி உனக்கு ஒரு ஆறுதல் வேணுன்றதுக்காக தான் நான் வந்து ஈரோட்டில் இறங்கவே இல்ல உன் கூடவே வந்து டிராவல் பண்ண அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க ஏமா எனக்காக வந்தீங்க இப்ப நீங்க எப்படி போவீங்க அப்படிங்கும் போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா நான் வந்து திருப்பி ட்ரெயின் இருக்கு அதிலே போயிடுவோம் அப்படி இல்லாட்டி பஸ்ல கூட போயிடுவேன் நீ பாத்து பத்திரமா போ கவலைப்படாத உங்க அம்மா உன் தான் இருப்பாங்க உன்னோட நினைவுல வந்து வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் நீ நல்ல நிலைமைக்கு வருவ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க உடனே சந்துரு அந்த அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி அழுது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகுறான் உடனே வந்து கவலைப்படாதப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்றாங்க இந்த ஒரு சம்பவத்தை அவங்க அம்மாவை அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நான் இந்த மாதிரி ஒரு பெண்மணியை வந்து மீட் பண்ண அதுவும் ட்ரெயின்ல உண்மையிலுமே வந்து எனக்கு அவங்க மாதிரி தான் அவங்க அவங்க கூட நான் கேட்கல வந்து எனக்காகவே இறங்காம என் கூட வரைக்கும் வந்து டிராவல் பண்ணாங்க அப்படின்ற மொத்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவா பறவை போட்டிருந்தாரு அந்த ஃபேஸ்புக் பதிவை எல்லோருமே வந்து ஷேர் பண்ணாங்க மத்தவங்களுக்கு இப்போ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும் அந்த சந்துரு யாரு என்னன்னே சொல்லி அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு தெரியாது இருந்தாலும் அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா யாரு என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி ஒருத்தங்க துக்கத்துல இருக்காங்க ஒரு துன்பத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதலா நம்ம ஊன்றுகோலா இருக்கணும் அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் ஏன்னா நமக்கு எப்பயாவது ஒரு தடவை அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரலாம் அன்னைக்கு மற்றவங்க நமக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க இந்த வீடியோ லைக் ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்